பாட்டாளி மக்கள் கட்சியில் தந்தை மகன் பதவி சண்டை தொடரும் நிலையில் அன்புமணி ராமதாசுக்கும் கட்சிக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது என்றும், கட்சிக்குள் குழப்பம் ஏற்படுத்தாமல் புதிய கட்சி தொடங்கிக் கொள்ளலாம் என்றும், தனது பெயரையோ போட்டோவையோ ஒருபோதும் அவர் பயன்படுத்தக்கூடாது என்றும் மருத்துவர் ராமதாஸ் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார்.
நீ வேணா ஒரு கட்சி ஆரம்பிச்சுக்கோ, நீ வேணும்னா ஒரு கட்சியை ஆரம்பிச்சுக்கோ, இது இந்த இதோட வந்து ஏன் நீ சண்டை போட்டு கிடக்குற? உனக்கு இந்த கட்சிக்கு என்ன சம்பந்தம்? நீ வேணா ஒரு கட்சி ஆரம்பிச்சுக்கோ. நான் கூட சொன்னேன், நான் வேணா பேரை வச்சு பேரை சொல்றவர் அந்த கட்சி பேரை அப்படின்னா கூட கிண்டலாக சொன்னேன். ஆக இப்பொழுது தமிழ்நாடு என்ன ஒரு ஆச்சரியமா பார்க்குது. எப்படின்னா, அப்பனுக்கும் பிள்ளைக்கும் இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை வந்திருக்க கூடாது. அவர் எந்த பதவிக்கும் போகாத நிறுவனராக தலைவராக கட்சியை வழிநடத்தி வந்திருக்கிறார் இத்தனை வருஷமா, 46 வருஷமா. ஏன் அவர் எப்படிப்பட்ட தலைவர் அவர் ராமதாஸ்? அவரோட போய் ஏன் மோதுறது, அசிங்கம் அவரை வர்ணிக்கிறது, அவரை பற்றி எனக்கு கண்ணும் தெரியல காதும் தெரியல பேச்சு வரல படுத்த படுக்கையாக இருக்கேன் அப்படின்லாம் சொல்றது. அதை விட ராத்திரியில் திறந்த கதவை திறந்து தான் பார்த்துன்னு இருக்கேன். கதவை திறந்து தான் பார்த்துன்னு இருக்கேன். என்ன கூட ஒருத்தன் சொன்னான், ஒருத்தன், ஐயா நீங்கள் சாப்பாடு சாப்பிட்றீங்களே, அதை கொஞ்சம் யாராவது சாப்பிட சொல்லிட்டு நீங்கள் சாப்பிடுங்க. இப்போ நான் அவன் சாப்பிட்டான்னா அவனுக்கு பாயசம் போகாத, அது என்னால் இன்னொரு உயிர் போகிறது சரியா இருக்காதுல்ல. எதுக்கு சொல்றேன்னா, இந்த அளவுக்கு நடந்திருக்கு. இப்போ இங்கே எல்லாம் என்ன நடந்தது, என்ன பேசுகிறோம், யார் வர்றாங்க போகிறாங்க, எல்லாத்துலேயும் ஒட்டு கேட்குற கருவி. அந்த ஒட்டு கேட்குற கருவிக்கு நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணோம். ஆனால் இது வரைக்கும் அந்த சைபர் கிரைம் அதை பதில் சொல்றது போலீஸில் சொன்னோம், போலீஸு அது நடவடிக்கை எடுக்கலை. இன்னொரு வேடிக்கை சொல்றதுக்கு அசிங்கமாக இருக்கு. நாங்கள் ப்ரைவேட் ஏஜென்சி ஒரு பையனை போட்டோம். ப்ரைவேட் ஏஜென்சி போட்டால் அவனையும் விலைக்கு வாங்கிட்டாங்க. அவனையும் விலைக்கு வாங்கிட்டாங்க. என்னடா ஆச்சுன்னு அவனை கேட்டால் அவன் மறையறான், அப்படி ஒரு மாதிரியாக பார்க்குறான். ஆக இப்படியெல்லாம் தமிழ்நாட்டு அரசியல், அதுவும் அதாவது ரீசன் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிட்டிக்ஸ் நான் நடத்த போகிறேன், எல்லாம் வாங்க வாங்க வாங்க, ரீசன் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிட்டிக்ஸ். அதெல்லாம் அது கிரேனில் வச்சு மாலை வச்சு கழுத்தில் போட சொல்கிறதும் ரீசன் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிட்டிக்ஸ். ஏதாவது பண்ணி போட்டோம், ஆசை இருக்குது, எதாவது பண்ணி போட்டோம். ஆனால் என்னை பற்றி பேசுவதற்கு உனக்கு எந்த உரிமையும் கிடையாது. தெளிவாக சொல்லிடுது தீர்ப்பு. டெல்லி உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு, அந்த அம்மையார் சொன்ன தீர்ப்பு, நீதி அரசி சொன்ன தீர்ப்பு மிக தெளிவாக இருக்கு. அதனால இப்போதும் சொல்றேன், நீ ஒரு கட்சி ஆரம்பிச்சுக்கோ, ஆமா, நீ எப்படி வேணாலும் நடந்துக்கோ, என் பேரை போடக்கூடாது, என் போட்டோவை போடக்கூடாது. உங்க மூலமா உறுதியா சொல்றேன், அதை செய்யக்கூடாது. அதற்கு உனக்கு எந்த உரிமையும் கிடையாது. அதனால ஊடக நண்பர்களே, இதை நீங்க தெளிவா மக்களுக்கு கொண்டு செல்லுங்க.